உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு பலாபலன்களை பெறலாம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? காந்த சக்தி உடையவர்கள், சாந்த சக்தி உடையவர்கள், கவர்ச்சியாக பேசி காரியத்தை கன கச்சிதமாக முடிப்பவர். எதிலும் சாந்தம், எதிலும் நிதானம், வைத்த குறியை தப்பாத அடையும் ரிஷபராசி அன்பர்களே. இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? குரு பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி மற்றும் சுக்கிர பெயர்ச்சி. இதை கணக்கில் கொண்டுதான் இந்த மே மாத பலாபலன்கள் உங்களுக்கு சொல்லப்பட இருக்கிறது. இதன் அடிப்படையிலே நாம் கணக்கிட்டு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். கடின உழைப்பும் மனோ தைரியமும் உடைய ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கலாம். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். எதிர்பால எதிர்பால இனத்தினரால் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய நேரிடும். பண வரத்து கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாகலாம். காரிய வெற்றி தரும் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்கள் கடன் பிரச்சனை தீரும். போட்டிகள் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் நல்லபடியாக முடியும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மே மாதத்திலே சில விஷயங்கள் தவறாய் புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியது இருக்கும். வாக்கு வன்மையால் நன்மை ஏற்படும்.
குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். பெண்கள் மற்றவர்கள் உதவி செய்வதால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினருக்கு உடன் இருப்பவர்களுக்கு சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து சாதுரியமாய் கையாள்வது நல்லது. வரவேண்டிய பணம் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டியிருந்த பணம் வந்து சேரும். உங்கள் பணிகளிலே பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மாணவர்கள் சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதிலே இடம் பிடிப்பீர்கள். பாடங்களிலே கவனம் செலுத்துவது அதிகரிக்கும். கார்த்திகை இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் குடும்பத்திலே இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாய் எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதிலே இருந்து வந்த பயம் நீங்கி துணி உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாய் மாறுவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தரும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர் செய்தொழிலே முன்னேற்றம் காண்பார்கள். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறலாம். மேல் அதிகாரிகளால் உத்தியோகத்தர்களுக்கு நன்மை உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை வெண்ணெய் சாற்றி வழிபட மனோ தைரியம் கூடும், தன் நம்பிக்கை அதிகரிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மே பதினாறு பதினேழு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே எட்டு ஒன்பது பத்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து எட்டு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலனும் வெளியிடப்படுகிறது. ஆண்டு பலனும் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் Rahu Ketu பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.